அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். பக்தர்களே, இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்கிற தலைப்பின் மூலம் மதுரைக்கு அருகே உள்ள திருவாதவூர் என்ற ஊரில் இருக்கும் திருமறைநாதர் திருத்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இங்குள்ள இறைவனின் பெயர் அருள்மிகு திருமறைநாதர் மற்றும் அருள்மிகு வேதநாதர் என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். இறைவி அருள்மிகு வேதநாயகி அம்மன் மற்றும் ஆரணவல்லி அம்பிகை என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறாள். மகிழ மரம் இத்தலத்தின் தல விருட்சமாகும். இந்த ஆலயத்தில் தீர்த்தங்கள் கபில தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், புருஷாமிருகம் மற்றும் பைரவ தீர்த்தங்கள் உள்ளன. ஆலயத்தின் உள்ளே கபில தீர்த்தம் என்கிற கிணறு உள்ளது. இந்த நீரை தான் இறைவனின் அபிஷேகத்திற்கு உபயோகிக்கிறார்கள். இத்தலம் பாண்டிய நாட்டு தேவார வைப்புத்தலமாகும். இத்தலம் மதுரையிலிருந்து வடக்கே இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் மேலூரிலிருந்து மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள திருவாதவூரில் அமைந்துள்ளது. மேலூரில் இருந்து பஸ் வசதிகள் உள்ளன. மதுரை ஒத்தக்கடையிலிருந்து திருமோகூர் சென்று அங்கிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். இந்த ஆலயத்தில் சிந்தாமணி விநாயகர், காளீஸ்வரர், நடராஜர், வியாகரபாதர், பதஞ்சலி, மாணிக்க வாசகர் மற்றும் சுந்தரருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இங்கு சனி பகவான் தனி சன்னதியில் ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை தொங்க விட்டபடி காகத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறார். தனது வாகனத்தின் அருகில் பைரவர் உள்ளார். பக்தர்களே, இந்த ஆலயத்தின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். தல வரலாறு. சனி பகவானுக்கு ஒரு முனிவரின் சாபத்தினால் முடக்குவாதம் ஏற்பட்டு இத்தல சிவபெருமானை சனி பகவான் வழிபட்டதால் சிவபெருமான் சனி பகவானின் வாத நோயை தீர்த்ததாக தல புராணம் கூறுகிறது. இதனால் இந்த தலம் வாதவூர் என்று பெயர் பெற்றது. இத்தல ஈசனை வழிபட்டால் கை கால் முடம் மற்றும் பக்கவாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான நோய்களும் தீரும் என்று கூறப்படுகிறது. இக்கோயிலின் நூற்றுக்கால் மண்டபம் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகரால் அமைக்கப்பட்டது என்பர்.
மகாவிஷ்ணுவின் காவல் தெய்வமாக ஸ்தாபிக்கப்பட்ட புருஷா மிருகத்துக்கு இங்கு சிலை உள்ளது. ஒரு சமயம் திருக்கைலையில் பைரவின் வாகனமான சுவானத்தை, அதாவது நாயை, சிவபெருமான் மறைக்க செய்தார். இதனால் பைரவர் ஈசனிடம் தனது நாய் வாகனம் வேண்டி பிரார்த்தனை செய்தார். அதற்கு சிவபெருமான் திருவாதவூர் சென்று அங்குள்ள ஈசனை வழிபட்டால் தொலைந்த உன் வாகனம் மீண்டும் கிடைக்கும் என்று அருளினார். கைலாய மலையிலிருந்து திருவாதவூர் வந்த பைரவர் ஒரு தீர்த்தம் அமைத்தார். அது பைரவ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பைரவர் இந்த தீர்த்தத்தில் நீராடி திருமறைநாதரை வழிபட்டு தனது நாய் வாகனத்தை மீட்டார். இத்தல பைரவரை தொடர்ந்து எட்டு அஷ்டமி தினங்களில் வழிபட்டு வந்தால் தொலைந்து போன வாகனங்கள் மீண்டும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தல பைரவர் சனி பகவான் மற்றும் திருமறைநாதரை நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் சகல விதமான தோஷங்களும் அகன்று விடும். இங்குதான் சிவபெருமான் தனது கால் சிலம்பொலியை மாணிக்க வாசகரை கேட்கச் செய்தார். மாணிக்க வாசகர் கரத்தில் திருவாசக சுவடியை ஏந்தி கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். கருவறையில் திருமறைநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். பிரம்மதேவர் நடத்திய ஆரண கேத வேள்வியில் நீல திருமேனியாக அம்பிகை இங்கு தோன்றினாள். எனவே அம்பிகையின் பெயர் ஆரணவல்லி என்று அழைக்கப்படுகிறது. திருவாதவூர் என்னும் பெயர் பெற்ற மாணிக்க வாசகர் அவதரித்த தலம். வாதவூர் என்றதும் வாத நோய் உள்ளவர்கள் என்பது பொருளல்ல. வேதங்களின் பொருளை வாதம் செய்து மெய்ப்பொருளை அறிந்த ஊர் என்று பொருளாகும். அதனால்தான் இத்தல இறைவன் வேதநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பெருமாளுக்கு இங்குள்ள ஈசன் மறையின் பொருள் நானே என்று உபதேசித்தார். எனவே அவர் திருமறைநாதர் என்று பெயர் பெற்றார். திருமால் இத்தல இறைவனை பூஜித்த போது இறைவனிடத்திலிருந்து வேதாகம் என்ற ஸ்ருதி தோன்றியதால் இறைவனுக்கு வேதநாதர் என்ற பெயரும் பெற்றார். பசுவின் கால் குளம்பு பதிந்த சுயம்பு திருமேனியுடன் விளங்கும் எம்பெருமானை திருமால், பிரம்மன், அக்னி பகவான், வாயு பகவான் மற்றும் சனீஸ்வரர் ஆகியோர் வழிபட்டு நற்பேறு பெற்ற தலமாகும். தாமரை தடாகத்தில் உள்ள ஒரு மலருக்கு பசு ஒன்று பால் சொரிந்து அபிஷேகம் செய்து வந்ததை பார்த்த திருமால் அங்கே சிவலிங்கம் ஒன்று இருப்பதைக் கண்டு அதற்கு பூஜை செய்தார். இதனால் பிருகு முனிவர் இட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றார் என்கிறது தலபுராணம்.
கால்களை அசைக்க முடியாமல் எழுந்து நடக்க முடியாமல் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து மூலவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து மனமுருக வேண்டிக் கொண்டு அந்த எண்ணெயை வீட்டிற்கு எடுத்துச் சென்று கை கால்களில் தேய்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக முப்பது அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் தேய்த்து வந்தால் வாத நோய் குணமாவதாக கூறப்படுகிறது. நோய் குணமான பிறகு இந்த தலத்திற்கு வந்து இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து அன்னதானம் செய்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். வாதவூர் பாண்டி நாட்டு திருத்தலம். இத்தலத்தை பெண் புறம்பு நாட்டு திருவாதவூர் என்பர். திருஞான சம்பந்தர் இயற்றிய வைப்புத்தல பாடல். பக்தர்களே, இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் திருவாதவூர் என்னும் பழமையான திருத்தலத்தை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டோம். இனி அடுத்த புதன்கிழமை அன்று மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெயந்தி பாலசீனிவாசனின் நன்றிகள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.